வார்த்தை கேட்டு உனக்காக தானே வந்திருக்க, உனக்காக தானே வந்திருக்க, உனக்கு வாழ்க்கைக்காக தானே கேட்டு வந்திருக்க.
அண்ணே, அங்கிட்டு கொஞ்சம் போய் அங்கிட்டு தள்ளி நின்று பேசுங்க.
ஓ கூட பிறந்த பிறப்பு உனக்கு வேணாமா? உன் கூட அப்போ நான் இதை தான்டா நான் முதல்லயே சொன்னேன். என் பிள்ளை மூலியமா உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்? எல்லா விஷயத்தையும் நான் பாடி வர்றேன்னு சொன்னேன், அப்படித்தானே சொன்னேன். இப்போ உனக்கு வேணாமா? சரி விட்றா. நல்ல வார்த்தை. உன் கூட பிறந்த பிறப்போடைய வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, அது சரியாகி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. சரி பண்ணி கொடுத்தா போதுமாடா? சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நல்லா வாழ வச்சு கொடுத்தா போதுமா? இந்த அப்பனை மறந்துட மாட்டேடா. உனக்கு வருமானத்துல நிலையா உட்கார வச்சு கொடுன்னு கேட்டு இருக்கு, ஆனா நிரந்தரம் இல்லாம இருக்கு. சொல்ற வார்த்தைக்குள்ள அதை எனக்கு ஏற்படுத்தி கொடுன்னு கேட்டு இருக்க. வீட்லயும் அடிக்கடி பாதிப்பு வந்துருக்கா, உடல் ரீதியா பிரச்சனை, அதையும் சரியாகி கொடுன்னு கேட்டு இருக்க. எங்க தெய்வம்லாம் இருக்கா இல்லையான்னு எனக்கு குழப்பமா இருக்கு, எனக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுன்னு கேட்டு இருக்க. அதாவது நாங்க கும்பிடுறோம், ஆனா அதுதானே எங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? அதெல்லாம் உங்க தெய்வம் தான் அது. சொல்ற வார்த்தை புரியல? அதே போல நல்ல வார்த்தை, அந்த தெய்வம் முழுசா நம்ம கூட நின்று பேசுமா? அது பேசுறதுக்கு எனக்கு வழி கிடைக்குமா, எனக்கு உனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஏற்படுத்தி பார்த்தேன். சொல்ற வார்த்தை புரியல? அதெல்லாம் கிடைக்கும். அதுக்கான கடாட்சத்தை நான் உருவாக்கி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது ரமணே. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை, வாழ்க்கை உனக்கு வேணுமா அப்படின்னு நான் ஒரு கேள்வி முதல் கேள்வி வச்சேன். அதுக்கும் வெகு விரைவிலே செஞ்சு கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல நல்ல வார்த்தைகள், அதாவது குடும்பத்துல குழப்பங்களே இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும். யாரா ஏதாவது செஞ்சுட்டுனா அதை நீக்கி கொடுத்துருன்னு கேட்டதுங்க. இன்னைக்கே நான் எல்லா விஷயத்தையும் சரியாகி கொடுக்குறேன். நான் சொல்றதை போய் வீட்டுல செஞ்சிரு. இதை எப்படி கூட பிறந்த பரப்பிட்ட கொடுத்துரு. மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு முன்னால நாற்பத்தி எட்டு நாள் விடாம விளக்கு போட சொல்லு. அப்படி விளக்கு போட முடியாத அன்னைக்கு பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வைக்க சொல்லு. இதை நல்லா வார்த்தை, வீட்டுல உடல் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன். எல்லாருமே உனக்கு முத கொண்டு கொஞ்சம் பாதிப்பு இருக்குடா. சொல்ற வார்த்தை புரியல? இதை நீ என்ன செய்யணும்னா சாப்பிடுறதுலையும் குடிக்கிறதுலயும் பயன்படுத்தணும். சாப்பிடுறதுல முக்கியமா குழம்புல பயன்படுத்திக்கணும். மறந்துடக்கூடாது. சாப்பிடுறதும் குடிக்கிறதுலே பயன்படுத்தணும். சொல்ற வார்த்தை புரியல? எல்லாமே மூணு நாள் பயன்படுத்தணும். எல்லாரும் குடிச்சா ரொம்ப நல்லது. சொல்ற வார்த்தை புரியலடா? இந்த தெய்வத்துக்காக நல்ல வார்த்தை கேட்டணும். இதை நீ தான் வழக்கு போடணும். இல்ல உன் வீட்டுல இருக்கவங்க வழக்கு போடணும், சந்தோஷம் தான். நல்ல வார்த்தைகள் மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்கணும். பதினோரு ரூபா காணிக்கை உள்ள வச்சுக்கணும். பக்கத்துல பதினோரு ரூபா காணிக்கை எடுத்துக்கணும். அது உங்க குலதெய்வத்தை எடுத்துக்கணும். இதுக்கு முன்னால் விடாம தொண்ணூறு நாள் விடாம வழக்கு போடணும். இந்த இந்த விபூதியை எல்லாருக்கும் பயன்படுத்தி எங்க வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. உடல் ரீதியா ஏதாவது பாதிப்பு வந்தா இந்த விபூதி எடுத்து தண்ணியில கலந்து உடம்புல தேய்ச்சிட்டு குடிச்சா போதும். மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல? சரியாயிரும். இதோட அப்ப எவ்வளவு விபூதியெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். சொன்ன வார்த்தை புரியுதா? வீட்டையும் சுத்தம் பண்றேன்னு சொன்னேன். யாராவது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தா அதை சுத்தம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இதை நிரசம் தண்ணியில இருந்து வீடு கூட தெளிச்சுக்க. எதை விபூதியை கோமையை வாங்கி வச்சுக்கோங்க, அதை வீடுல தெளிச்சுக்கோங்க. செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டுல சாம்பிராணி போக போட்டு பழகிக்கோங்க. போயிட்டு வா. தெரிஞ்சுக்க.